எனக்கு.
ஏறுற மாதிரி இருக்கா? எப்படா ஏறும்?
கறி திங்கிற கறி அவ்வளோ கறி தின்னுட்டு இருக்கேன்.
ஏதாவது கமெண்ட்.
ஒரு
ஏய்.
அதனால சொன்னேன், யாரும் வரல. ஹலோ மக்களே, welcome to SRM, அது Vjkowshi story.
ஒரு லைக்கை போடுங்க, ஒரு நான் துவைச்சிட்டேன்பா நான்.
இது என்ன வசதி இல்லை? ஒரு இதாக இருக்கு.
இன்னும் ஒரு மாசம் கழிச்சு இந்த துணி ரெண்டா இருக்கும்.
நாங்கள் இருக்கோமே.
நீங்க இருக்குது இல்ல, உங்ககிட்ட தரமாட்டேன் வெள்ளை கலரை. இந்த தண்ணியில துவைச்சாலே கலர் மாறிடும்டா.
ஆ?
வெள்ளை கலர் தண்ணி சொல்லுங்க.
பா.
ஏதோ படிக்க சொன்னது.
பா.
கமெண்ட் போடலையா?
என்னப்பா, யாரும் வரலப்பா.
இல்ல, லைவ்.
கீழே எழுதிருக்கு, welcome to live chat, remember to guard your privacy and abide your community guidelines.
இது ரின் சர்ப்பு.
அப்படியா?
அதுக்கு தான் மேலே எங்கே போட்டோம்.
சித்தி.
ஓ, ஓட்டு சந்தோஷம், எறும்பு கொன்னுட்டோம்.
சித்தி.
ஆ, டூ பாத்ரூமா? என்ன கையை காட்டுறான்? என்னடா கையை காட்டுறான்?
இல்லையே.
இவன் துணி அலசுற லட்சணத்தை பாரு.
இருக்கா சோப்பு நான்.
ஐயோ.
ஆ.
ஏழையா?
யார் பேர் வந்திருக்கு?
ஏழு ஏழு வேணா.
ஏழைலவா?
அம்மா வணக்கம்.
ஆ, வணக்கம் வணக்கம். யார் பேர் என்ன?
மகேஷ்.
மகேஷா?
மகேஷ் அண்ணா.
ஏ மகேஷ் மகனே, ஞாபகம் இருக்கு. டேய், லைக் போடுறேன். டேய், இந்த ஆத்தெல்லாம் காமிடா எந்திரிச்சு.
ராக்கி ராக்கி Muthu, hi my dear sister.
போற மாதிரி ஒரு Hello hello hello, பேர் என்ன?
ராக்கி முத்து.
ஏ, ராக்கி முத்து, ஏன் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நம்ம தம்பி நான் வாக்கால காட்டுறா.
வாக்கையா பாருங்க காவா.
அவன் மூஞ்சிலே மொத்துங்க.
எட்டு.
வாக்கால காட்டினேன், சிக்ஸ் பேக் காட்டுறானே.
என்னல பண்றது?
என்ன சின்ன கவுண்டர் சௌக்கியமா?
வரங்கப்பா.
இல்லை, நம்ம அம்மனி அப்படிலாம் போகாதுல.
ஏன் சின்ன கவுண்டர் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அது என்னவா இருக்கும் அது? கவுண்டரு கவுண்டர் தான் படமே.
Mahesh mom like it.
Thank you thank you தங்கம். மகேஷ்.
எப்பா.
ஒர்க்லாம் எப்படிடா இருக்கு? பொள்ளாச்சியில தானே இருக்கா?
Rocky Muthu sister, which town is this? Sister, which town is this?
என்ன பேர் அடுத்தது?
படிக்கிறாங்கிற பேர்ல குலைக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ஏய், இப்படி தான் பிக் பாஸ்ல ஒரு இதாக இருக்கும், நல்லா இருக்கும் அது. பிக் பாஸ் பேசுவாங்க, நல்லா இருக்கும்.
நத்தை சாப்பிடணும் போல இருக்கு. நத்தை வாங்கி கிடைக்காதுல்ல.
அது ஆத்துக்கு கொஞ்சம் தெரியாது. அங்க சமைக்க வைக்கும்போது மட்டும் வாயை பொழுது இதுன்னு இருந்தேன் மசுரு. இப்போ இங்க இதே தான் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் நண்டு குஞ்ச பார்த்தாலும் தூக்கிட்டு வருவேன் இனிமே. இந்தா தம்பி, இதை அலசி
தனியாக.
தனியா வைக்கணும்.
இது எந்த ஆடுன்னு கேட்குறாங்க.
சுரண்டு சுரண்டு தம்பி, நானும் கையில உள்ள தெம்பெல்லாம் போக்கி தான் துவைக்கிறேன்.
சித்தி.
எனக்கும் பாடியில
68.
60 லைக்கா?
68 பேர் பார்க்குறாங்க.
68 பேர் பாக்குறாங்களா? ஏன் லைக் பண்ண மாட்டாங்க 68 பேர்?
4 லைக் வந்திருக்கு, 4 லைக்.
4 லைக் தான் வந்திருக்கா? சாதனா லைக்ல லைவ்ல தான் போய் லைக் போடுவாங்களா? எனக்கு போட மாட்டாங்களாடா?
என்ன பண்றது?
எனக்கு லைக் போட மாட்டீங்களா?
ஒருத்தவங்க ஏதோ பாரபட்சம் போட்டு ஒன்று போட்டுறேன், ஒன்று போட்டுறேன்.
பாரபட்சம் போட்டா?
7 டப்புன்னு.
மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, நீங்க எனக்கு உதவி பண்ணாம யாருக்கு உதவி பண்ண போறீங்க?
என்றாதியா?
ஏனுங்க மக்களே, எனக்கு உதவி பண்ணாம யாருக்கு உதவி பண்ண போறீங்க? ஒரு லைக் தானே போட்டுட்டு போற கம்பெனி. டேய், செல்லுல தண்ணி தெளிக்க போகுது டேய்.
My sister is the first to like.
தங்க பிள்ளைங்களா, அட ஒரு லைக் போட்டு விடுங்க. ஆறா இருந்தா என்ன? ஆறா கண்ணு குளிர்ச்சி ஆத்த காமிக்கிறேன்.
இது வந்து கோயம்புத்தூர் பாஷை.
சிக்ஸ் பேக்கை காமிக்கிறேன்.
பாருங்க.
சுரேஷ்குமார்ன்றவர் what bro it's very wrong ப்ரோன்றாரு.
What bro very wrong ப்ரோவா?
What bro it's very wrong.
என்ன ரொம்ப இங்கிலீஷ் புதுசாவே இருக்கு, தமிழ் புதுசுல போட மாட்டாங்களா? புரியவே இல்லையா எனக்கு. What bro என்ன ப்ரோ, வெரி ராங் ப்ரோனா?
சுரேஷ்குமார்.
ராங்கா பேசுறியா? ஓ, ஒன்னே கேக்குறாங்கடா, என்ன கேக்குறடா?
என்ன கதைன்ட்டு தெரியலையா?
4 மணிக்குள்ள ஏறிடுவோமாடா?
மாணிக்கம்ன்றது I just like it man.
என்ன இது?
சித்தி.
என்னடா?
இது மாணிக்கம் என்றவங்க I just like it man. Surya ஒன்று
3800 சட்டை நான் யோசிக்கணுமா? அவர் யோசிக்க மாட்டாராம். சொல்லுடா.
ஒன்றும் இல்லை.
ஏதோ படிச்சுட்டு படிச்சு மறைக்கலாம்.
படிடா படி.
மணிகன்.
அப்பவே சொன்னேன் படி படின்னு. நீ கபடி கபடி.
படிக்கிறதெல்லாம் சராசரியாக படிப்பேன்.
நான் பார்க்கிறோமே படி.
என் ஆரியாவுக்கு படிப்பு தரம்லாம் இருக்கு. அடுக்கு பெத்த புடுக்க.
மாணிக்கம் என்று I only give 3 likes.
புரியல.
மாணிக்கம்ன்றனால I only give 3 likes.
3 லேக்ஸா?
3 likes.
3 லைக்ஸா? அம்மா ஒரு லைக் போய் என் லைக் எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க?
இப்போ 110, இப்போ 24 டப்புன்னு.
இந்த 110 பேர் உதவி பண்ண மாட்டாங்களாமா எனக்கு?
இப்போ 64 மாறி.
நான் காசு கேட்டேனா பணம் கேட்டேனா ஒரே ஒரு லைக்கு.
மணி எத்தனை அடியா?
ஆ? மணியெல்லாம் பார்க்க முடியாது. தெரியல.
தம்பி தம்பி துணிக்கப்படு தம்பி, அவ்வளோதான் முடிஞ்சிட்டு போயிட்டு.
தம்பி.
3:25.
நீங்க மட்டும் குளிச்சீங்க, நான் குளிக்கல.
I will always help, come.
பிரிச்சுட்டாடலே, பிரிச்சுட்டாடலே.
Siddhi.
O.
Arumugam, I will always help, come directly.
ஓ, புரியல, டைரக்ட்லின்னு புரியல.
I will always help.
வாங்க, இவனுங்கெல்லாம் பொண்ணு ஆயத்தை பேசிட்டு இருக்கிறானுவ, வாங்க. பொம்பளை கதையை மட்டும் தான் பேசுறானோ, உதவி பண்ண மாட்றானோ. அவன் ஆளுக்கு ஃபோன் பண்ணா 1 மணி நேரம் வைக்க மாட்றான். இவன் அவன் ஆளை பத்தி பேச ஆரம்பிச்சா அரை மணி நேரம் அதை வாய மூட மாட்றான். அதனால நீங்க வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க. சோப்பு தாடா.
நாங்கெல்லாம் இப்போ போட்டிருக்க சாக்ஸுக்கே சோப்பு போடுவோம்.
இல்லையா? மூளை மண்டை நிறையா பொட்டப்பா இருந்தா அப்படிதான் பேச
பேச தோணும்.
மண்டை பொட்டப்பா இருந்தா அப்படிதான்டா உங்களுக்கெல்லாம் பேச தோணும். உங்க பொட்டப்பா அடக்கிட்டா சரியா. நானும் பேட் கமெண்ட் அள்ளி குமிச்சிருப்பாங்களேடா.
இல்ல, இல்ல.
இல்லையா?
நான் வரலையே.
நம்ம ஒரு சில மக்களுக்கு அந்த திறமை அதிகமா இருக்கும். அதெல்லாம் நீ படிக்காத.
வெங்கடேஷ் வெங்கடேஷ்ன்றவங்க, don't read the comment, it just உங்களை.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. ஏன் உங்களை ஆ?
உங்களை கமெண்ட். உங்களை கமெண்ட்.
உங்களை கமெண்டா?
உங்களை கமெண்ட் இருக்கு.
டேய் மக்களே, மக்களே, மன்னிச்சிருங்க மக்களே. எங்க அக்கா மாமன் படிக்கிறான். அக்கா மாமன்.
ஆறுமுகம், I am Salem Attur Kallakurichi.
செல்லக்குட்டியா?
செல்லக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி. ஐயோ, குழப்பாதீங்க. ஆறுமுகம் என்ற I am Salem Attur Kallakurichi.
கள்ளக்குறிச்சியா?
ஆமாம், இவ்வளோ தெளிவாக தெரியுது, பண்ண நானும் தெரிஞ்சுப்பேன்
தம்பி, செல்லு அந்த போலப்பா.
ஆ, ஆ. அதான் என் தம்பியும்
Rocky Muthu, my sister is Tiruppur.
என் மகனும் துணி ஹெல்ப் பண்றானுவோ. மக்களே, லைக் பண்ணுங்க மக்களே. ஒரு லைக் தானடே, நல்லா இருப்பீங்க.
20 லைக், 123 பேர் பார்க்குறாங்க, 20 லைக் தான்.
20 லைக் தானா? அட ஏனுங்க, இந்த சேனலை பார்த்தா உங்களுக்குலாம் பிடிக்கலையாக்கு? எல்லாம் கிளாமர் காமிச்சா எல்லாருக்கும் பிடிக்கும். கிளாமரா பேசுனா பிடிக்கும்.
சித்தி.
ஆ?
சித்தப்பா.
ஆ?
சித்தப்பா.
போனா அட்டன் பண்ணு. அப்படியே இரு. அப்படியே ஆன் பண்ணு. லைவ் அப்படியே தான் இருக்கும்.
நவீன்குமார்ன்றவங்க, my sister is going to, ஐயோ, போயிட்டு, my sister is going to catch fish.
Fish மீன் பிடிக்கணுமாமா? செல்லக்குட்டி, நான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மீன் பிடிக்கிறேன் சாமி. தங்கமே, தங்கமயிலு.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மீன் பிடிச்சி வீடியோ போடுறேன்டி தங்கம். லைவ் போடுறேன்டி. அப்படியே ரிங் லைட்டை கொண்டு போயிடுவோம்.
மாணிக்கம்ன்றவங்க congratulation on getting 20 likes.
என்னது?
20 லைக் வந்திருக்குல்ல, கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறாங்க.
அப்படியா? நன்றி நன்றி தங்கம். லைக் யாரும் பண்ண மாட்டியே. உங்ககிட்ட என்ன சூப்பர் thanks?
யார் போரு?
கேட்டேன்.
வெங்கடேஷ் வெங்கடேசன், வெங்கடேஷ் வெங்கடேசன் இருக்காங்க ஒருத்தவங்க. Escape okay, escaped okay bye.
எஸ்கேப்டாமா?
ஆ, okay bye. என்னன்னு தெரியலையே.
அவங்க கமெண்ட்டை படிக்கலன்னு கோச்சிக்கிட்டாங்களா?
அவ கமெண்ட் வரலையே ஃபஸ்ட்டு.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
எங்க வந்திருக்கு?
மன்னிச்சிருங்க.
இல்லையே.
அந்த பழத்தை தின்னுதான் மயக்கம் வருதுன்னு நான் மயிராண்டி அதையே போய் புடுங்கி திங்கிறான் பாரு.
Arumugam, the sister who is watching the clothes is very very good person. The only talk for comment, but
இங்க பாருங்க மக்களே, ஆத்துல இருந்து சுத்தமான தண்ணி வருது.
Affection.
அதுல செத்த கோழி, செத்த ஆடு. இந்த மக்கள் திருத்தவே முடியாது.
But the
திருத்தவே முடியாது, திருந்தவும் மாட்டாங்க இந்த மக்களே.
Brain power and a lot of affection. A million thanks to that sister. <clears throat> What is your
இல்ல, எழுத்து கூட்டி படிச்சுட்டு.
ஆ, நான் இது வரைக்கும் எழுத்து ஓடி படிச்சிட்டேன். அது சித்தப்பா எப்படி? What is your home?
What is என்னடா எல்லாத்துலயும் what is your, what is
What is your home?
வீடு எங்க இருக்கு?
வீடு எங்க இருக்குது?
Mitra Devi.
எங்க இருக்குன்னு அர்த்தம். What is யுவர்னா என்னது எனக்கு புரியல.
Lost their life.
பாட்டெல்லாம் போகுது ஜாந்தி பாட்டில்.
Don't
ஆம்பிள்ளையானாலும்.
Escaped lived road of 20 years.
ஏக்கா, ஃபுல்லாயிடுச்சு.
ஃபுல்லாயிட்டா? இப்போ நீ அதுல மடிச்சு கீழே, அதுல புழிஞ்சு போடு கீழே.
அதுல
ஆ, அதுல போடு.
சித்தி.
ஆ?
ஆறுமுகம்ன்றவங்க, if you sit in water for a long time, you will catch a cold.
ஆமா, ரொம்ப நேரம் தண்ணியில உட்காந்தா காய்ச்சல் வருங்கிறாங்க.
அதுக்கு மேலே இருக்கு. They lost their
2-3 மணி நேரமா உட்காந்துருக்காங்க. துணியை ரொம்ப நேரம் சேர்த்து வச்சுட்டு, ரொம்ப நாளா உடம்பு சரியில்லை. கையில ஒரு கட்டி வந்திருந்தது, ஆம்கோல்ல, அக்கல்ல. அதனால துணி துவைக்க முடியல, நெறி கட்டி இருந்தது. துணியை வச்சுட்டேன்.
உன்னால அக்கா ஆம் கொள்ளுங்குதே.
ஆமா, நான் நான் சொல்றேன், அவன் எதுக்குடா சொல்றான்?
கார்த்திக்ன்றவங்க. சித்தி, கார்த்திக்ன்றவங்க, Kammakarai is your home.
Ah?
Kammakarai is your home.
கம்ம ஆத்தங்கர.
இதை சொல்கிறாங்க.
இல்ல, ஆத்தங்கரையில இல்ல எங்க வீடு, தள்ளி போகணும். எல்லாரும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாகர்கோயில்ல இருக்க ஆறு இது, நாகர்கோயில்.
சித்தி, ஏ சத்யபிரியா ஃபோன் அடிக்குதுடா.
ஆ?
சத்யபிரியா ஃபோன் அடிக்குது.
கட் பண்ணு.
கட் பண்ணி விட்டுடா.
அவ்வளோ.
லைவ்ல இருக்கோம்ல.
ஆமா. அட ஏங்க சித்தி?
அவனும் பயந்துட்டான வண்டியில வரானா.
அவன் பத்தியா, காதுல விழுறதுக்கு மரியாதை கிடையாது.
நானும் பயந்துட்டேன்.
என்ன டப்பு டப்புன்னு வாட்சிங் டப்புன்னு 160னுங்க, டப்புன்னு 92னுங்குது.
அது யூடியூப் கொடுக்குறதா லைவ்.
ஆ.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
154 இப்போ.
மக்களே, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, நல்லா இருப்பிய.
ஏ, சிக்ஸ் பேக், சிக்ஸ் பேக் காட்டுறா, சிக்ஸ் பேக் காட்டுறா.
கோடி புண்ணியமாவும் உங்களுக்கு.
கட்டுறா கட்டுறா. ஏய். எலும்பு கூட தான்ப்பா இருக்க உள்ள.
ஏன் உனக்கும் வயித்துல 10 மடிப்பு.
எனக்கு மடிப்பே, அவனுக்கு இது எலும்பு.
மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க.
இது துர்கா, துர்கான்றவங்க வீடியோ குவாலிட்டி பியூரா இருக்கு அண்ணா.
பியூரா இருக்குன்னு சொல்லிருக்க மாட்டாங்க.
பியூரா இருக்குன்றாங்க. பூரா.
நல்லா இல்ல.
பியூரா இருக்குன்னு இருப்பாங்க.
பியூர்னா சுத்தம்டா, சுத்தம் இல்ல.
அதான் பூரா இருக்கு அண்ணான்னு இருக்காங்க.
பூரா இருக்கு, பூரா இருக்கு.
போர் அதான்.
ம்.
என்ன இது கேரளா பொண்ணும்
என்னடா சரி, இரு, இரு.
மடிச்சுக்கிட்டு இருக்கான்.
சாமியா
மடிக்கிறியா லிப்பிய? ஏதாவது பண்ணு.
கார்த்திக்ன்றவங்க கேரளா போகணும்.
கேரளா ஹோம்லாம் இல்ல, நாகர்கோயில் போகணும் மக்களே.
கேரளா போகணும்ல, அங்க சாமியா இருக்கும்லன்றாங்க.
நான் காதுல வாங்கிட்டேன், அவன் காதுல வாங்கிட்டான்.
டேய், போனுங்கிறதுக்கு போனுன்னு சொன்னாலே.
போகணும் சித்தி, அது விடுங்க.
அவன் தெரியாத காதுல வாங்கலாம்.
கோகி சுவாமி கிச்சன் இருக்கு சித்தி.
என்னடா?
கோகி சுவாமி கிச்சன் தூன்றாங்க, THOOO.
தூவா?
தூ என்ன தூ?
துப்புணுமாமா? தூ போதுமா? துப்புணுன்னு சொன்னா துப்புடா. அது கூடவா செய்ய முடியாது? நமக்காக அவங்க லைக் தராங்க.
கீதா கேலரின்றாங்க, நெட் இல்லை போல.
சுத்த மக்களே, சாரி தங்கம், தங்கமயிலு.
ரீசார்ஜ் பண்ணுங்க.
ரீசார்ஜ் பண்றதுக்கு இல்ல, இந்த மலை பகுதி இங்க டவர் கடை மலையை காட்டுறா சுத்தியே.
அது நம்ம
மறைச்சு இங்க காட்டணும் இப்போ.
அதான் முடிஞ்சுட்டுடா. டேய், நான் அந்த கடைக்கு நேரா நிக்க மாட்டேன், கொஞ்சம் தள்ளி போய் தான் நிப்பேன். நீங்க வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வாங்க. வண்டி ஆடுது வச்சு.
இது பிருந்தா தேவின்றவங்க, அந்த வீடியோஸ் not clear.
Ah, not clear. எதனால? நெட்டு இங்க சரியா கிடைக்க மாட்டேதாட்டுக்கு.
அதான் நினைக்கிறேன், இரு பார்க்கும்.
சரி மக்களே, ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்கடே, நல்லா இருப்பிய.
என்ன துர்கான்றவங்க I am a சீம்ஸ்ன்னு இருக்கு. சேம்ஸ், சேம்ஸ். சித்தி.
ஆ?
துர்கான்றவங்க I am a sames, SAMESE, sames. என்ன?
நாகர்கோயிலுன்றாங்களா அவங்களும்?
ஆ, I am a
அவங்களுக்கும் நாகர்கோயில் போல இருக்கு.
Video is not clear, அதான்.
37 லைக் தான் வந்திருக்கு.
ஆ?
37 லைக் தான் வந்திருக்கு.
லைக் போடுங்க, போட மாட்டாங்களா?
37 வந்திருக்கு.
லைக் போடாத மாதிரி இருக்கு.
Like your video what when it come out watch it, but now I can.
like இல்ல. நான் அந்த வார்த்தை சொன்னது எதுக்குடா அந்த வார்த்தை வந்தது? Kerala மக்கள்.
சித்தி பிருந்தா தேவின்னு இருக்காங்கல்ல.
என்னத்துக்கு சொன்னாங்க?
என்ன கதை, என்ன கதை, என்ன கதை ஓடுது? சூர்யா ஒரு டைவ் அடியா சூர்யா.
இது கேரளா ஹோமான்னு கேட்டேன்.
சூர்யா ஒரு டைவ் அடிடா சூர்யா, டைவ் அடி.
டேவிட்டா?
டைவ் அடிக்கணுமா?
அது வந்து புரியல.